நான் உங்கள் Guinness Ravi. இன்று சிறுநீரக பாதையில் ஏற்படும் கல், மூத்திரப்பாதை கல், கால்சியஸ் என்று கூறுவார்கள். சிறுநீரகத்தில் கற்கள் எவ்வாறு உருவாகிறது? மனிதனின் தேவை ஒரு நாளைக்கு தண்ணீர் குடிக்க வேண்டியது 5 லிட்டர். ஒட்டுக்கா 5 லிட்டர் எல்லாம் குடிக்க முடியாதுங்க சார் அப்படின்னா, போகிறப்ப வரப்போ அரை அரை டம்ளர் குடிக்க குடிக்க குடல் பலமடையும், சிறுநீரகத்துக்கு செல்லும் பாதை விரிவடையும், சிறுநீரகம் செயல்பாடு அதிகரிக்கும், இரத்தத்தில் உள்ள உப்பை பிரிக்கும். உப்பை பிரிக்கவில்லை என்றால் கற்களாக உருவாகும். அந்த சிறுநீரக பாதையில் கற்கள் உருவானால் பின்புறம் முதுகு தப்பையில் வலி விட்டு விட்டு வரும். கவனிக்கவில்லை என்றால் வலது பக்கமோ இடது பக்கமோ முன்புறம் வந்து வலி விட்டு விட்டு வந்து வாந்தி வரக்கூடிய உணர்வுகள் ஏற்படும். வாந்தி வர ஆரம்பிக்கிறதுக்கு மாதிரி உணர்வு வந்தாலும் வாந்தி வந்தாலும் மூத்திரப்பாதையோட கல் கால்சியஸ் அந்த படிகம் வந்து சிறுநீரக பாதையில் வந்து விட்டது என்று அர்த்தம். அதற்கு நாம் வந்து ட்ரிப்பு போடுவோம், என்னென்னமோ முயற்சிகளை தண்ணி அதிகமாக குடிச்சு பார்ப்போம், வராது. வர மாதிரி இருந்தாலும் அந்த பாதையில் வந்து ஊசி நுனை அளவுக்கு இருக்கிற சிறுநீரக பாதையில் கற்கள் 2 mm, 3 mm, 5 mm, 14 mm இருக்கும் பட்சத்தில் அதை தாண்டி ஒன்றுக்கு வராது. அப்படி வரும்பொழுது மிக கடுமையான உங்களுக்கு வலிகள் ஏற்படும். ஆகவே இந்த சிறுநீரக பாதையில் சிறுநீரக செயல்பாடு குறையும் பட்சத்தில் ஏற்படும் சிறுநீரக கற்கள் கரைய நாம் போய் எம்ஆர்ஐ எடுத்து இத்தனை பக்கம் ஸ்கேன் எடுத்து இத்தனை பக்கம் எம்எம் வலது பக்கம் மூத்திர பாதையில் கல் 7, வலது பக்கம் இடது பக்கம் அப்படின்னு கல் எவ்வளவோ இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறத விட கற்களை கரைக்கும் உண்டான வழிகளை நம்ம தெரிந்து கொள்வது நல்லது. உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், வெள்ளை முள்ளங்கி காய்கறியில் பிரதானமாக இருக்குது. சாம்பார் வைப்பாங்க வீட்டில். வெள்ளை முள்ளங்கி, வெள்ளை முள்ளங்கியில் 2 கலர் இருக்குது. ஒன்று சிகப்புன்னு இருக்கும், உள்பக்கான வெள்ளையாக இருக்கும். இது வந்து வெள்ளை, நாம் சொல்கிறது வெள்ளை முள்ளங்கி. ஒரு கல் வந்து உருவாயிருச்சு, கன்ஃபார்ம் ஆயிடுச்சு நம்மளுக்கு வலது பக்கமோ முதுகு தப்பையில் வளை வந்து வயிற்றின் முன்பகுதியில் வலி விட்டு விட்டு வந்து வாந்தி வரும் உணர்வு வந்தாலும் சரி, இடது பக்கம் உங்களுக்கு முதுகு தப்பில் வலி வந்து வலதோ இடது பக்கம் வயிற்று முன்பகுதியில் வலி விட்டு விட்டு வந்து வாந்தி வரக்கூடிய உணர்வுகள் வந்து கற்கள் என்று தெரிந்த பின்பு கடுமையான மூத்திரம் போகும் பொழுது சிறுநீர் கழிக்கும் பொழுது ஏற்படும் வலிகள், அந்த கற்கள் கரைய வெள்ளை முள்ளங்கி அரைத்து வடிகட்டி சார் அரை டம்ளர் அளவு தினசரி 3 வேளை சாப்பாட்டுக்கு முன்போ பின்போ 3 வேளை 12 நாட்கள் குடித்து வந்தால் மூத்திரப்பாதையில் ஏற்படும் கற்கள் கரையும். எந்த மாதிரி இப்போ நீங்கள் வெள்ளை முள்ளங்கி சொல்கிறீங்க சார், அது ரொம்ப ஈஸியாக இல்லை, ஒரு மாதிரி வயிற்று பெரட்டுறது வாந்தி வர மாதிரி ஆகுது அப்படின்னால் சிறிது மோர் கலந்து வெள்ளை முள்ளங்கி அரை டம்ளர் அதில் சிறிது மோர் கலந்து காலை மதியம் இரவு சாப்பாட்டுக்கு முன்போ பின்போ தொடர்ந்து 12 நாட்கள் குடித்து வந்தால் மூத்திரப்பாதையில் ஏற்படும் கற்கள் கரையும். இன்னொன்று, யானை நெரிஞ்சில் பொடி என்று கூறுவார்கள். அதற்கு இன்னொரு பேர் பெருநெரிஞ்சில் பொடி. அந்த பெருநெரிஞ்சில் பொடி வாங்கி காலை மதியம் இரவு சாப்பாட்டுக்கு முன்பு 2 ஸ்பூன் மருந்து 2 டம்ளர் தண்ணீரில் கலந்து அரை டம்ளராக கொதிக்க வைத்து வடிகட்டி காலை மதியம் இரவு சாப்பாட்டுக்கு முன்பு தொடர்ந்து 12 நாட்கள் குடித்து வந்தால் மூத்திரப்பாதையில் அடைத்த கற்கள், சிறுநீரக கற்கள் முற்றிலும் கரையும். அதே நேரத்தில் சிறுநீரக செயல்பாடு, இரத்தத்தில் இருக்கிற உப்பை பிரிக்கக்கூடிய சக்திகள் அதிகரிக்கும். நாம் முதலில் செய்ய வேண்டியது தினசரி 5 லிட்டர் தண்ணீர் குடிக்க முயற்சி செய்ய வேண்டும், இல்லை பழகிக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் குடல் பலமடையும், இரத்தம் சுத்தமடையும். இரத்தம் சுத்தமடையும் பட்சத்தில் மூத்திரப்பாதையில் கற்கள் உருவாகாது. இயற்கையாகவே மனிதன் உடலில் 2 சிறுநீரகம் இருந்துமே அதை செயல்பாட்டை குறைக்கின்றோம் என்றால் நம்மளுடைய தவறே ஒழிய இயற்கையின் தவறு கிடையாது. ஆகவே மூத்திரப்பாதை, சிறுநீரக பாதை, சிறுநீரகம் நன்கு செயல்பட, சிறுநீரக பாதையில் ஏற்படும் கற்கள் கரைய, கற்கள் உருவாகாமல் தடுக்க வெள்ளை முள்ளங்கி அரைத்து வடிகட்டி சார் அரை டம்ளர் ஒரு நாளைக்கு 3 வேளை 12 நாட்கள் குடித்து வந்தால் மூத்திரப்பாதையில் ஏற்படும் கற்கள் கரையும், வலி குணமாகும். அதே நேரத்தில் யானை நெரிஞ்சில் பொடி என்று நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதற்கு மற்றொரு பெயர் பெருநெரிஞ்சில் பொடி. அந்த பெருநெரிஞ்சில் பொடி வாங்கி 2 ஸ்பூன் மருந்து 2 டம்ளர் தண்ணீரில் கலந்து அரை டம்ளராக கொதிக்க வைத்து வடிகட்டி காலை, மதியம், இரவு சாப்பாட்டுக்கு முன்பு குறைந்தபட்சம் 12 நாட்கள், அதிகபட்சம் 24 நாட்கள் குடித்து வந்தால் மூத்திர பாதையில், சிறுநீரக பாதையில் ஏற்படும் கற்கள் முற்றிலும் கரையும், சிறுநீரக பாதை சுத்தமடையும், சிறுநீரகம் செயல்பாடு அதிகரிக்கும். ஆகவே சிறுநீரக சம்பந்தப்பட்ட மூத்திரப்பாதையில் ஏற்படும் கற்கள் கரைய வெள்ளை முள்ளங்கி அரைச்சி வடிகட்டி சார் குடிங்க. தினசரி 3 வேளை 12 நாட்கள். மேலும் யானை நெரிஞ்சில் பொடி என்கிற பெருநெரிஞ்சில் பொடி 2 ஸ்பூன் 2 டம்ளர் தண்ணீரில் கலந்து அரை டம்ளராக கொதிக்க வைத்து வடிகட்டி காலை, மதியம், இரவு சாப்பாட்டுக்கு முன்பு 12 நாட்கள் அல்லது 24 நாட்கள் குடித்து வந்தால் சிறுநீரக பாதை சுத்தமடையும், சிறுநீரகம் செயல்பாடு அதிகரிக்கும், இரத்தத்தில் இருக்கிற உப்பை உங்களுக்கு குறைக்கும், குணப்படுத்தும். நாம் Guinness Ravi அப்படிங்கிறது யூடியூப் சேனல் உங்களுக்கு ஆரம்பிச்சிருக்கும். தினசரி போட்டுக்கொண்டிருந்தோம். இப்பொழுது வேலைப்பளுவின் காரணமாக வாரம் இருமுறை போட வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கிறது. ஆகவே நமது Guinness ரவிங்கிற யூடியூப் சேனலை பார்த்து பயன்படுத்தி வீட்டில் உள்ள பொருட்களை இல்லை அருகில் உள்ள கீழே உள்ள மூலிகை பொருட்களை தேர்ந்தெடுத்து பயன்படுத்தி குணப்படுத்தி சந்தோஷப்படுத்திய அத்தனை நண்பர்களுக்கும் நல் உள்ளங்களுக்கும் என்னுடைய பணிவான சந்தோஷத்தை உங்களிடம் தெரிந்து கொள்கிறேன். அதே நேரத்தில் நமது Guinness ரவிங்கிற யூடியூப் சேனலை பார்க்கின்ற அத்தனை பேரும் தங்களுடைய உறவினர்களுக்கோ நண்பர்களுக்கோ நீங்கள் சார்ந்திருக்கின்ற கம்பெனி மற்றும் அனைவரையும் நமது Guinness ரவிங்கிற யூடியூப் சேனலை பார்த்து பயன்பெற வேண்டுமாய் உங்களை அன்புடனும் தாழ்மையுடனும் உரிமையுடனும் கேட்டுக்கொள்கிறேன். நான் உங்கள் Guinness Ravi.